ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயம் போலீஸ் நிலையத்தில் நிறுத்தியிருந்த வேன் தீப்பிடித்து எரிந்தது. திருப்பூர் மாவட்டம் முருகம்பாளையத்தில் இயங்கி வரும் தனியார் பனியன் ஆலையில் இருந்து கடந்த 2014ஆம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா கள்ளிமந்தயம் பகுதிக்கு தொழிலாளர் இறக்கிவிடுவதற்காக ஒரு வேன் புறப்பட்டு வந்தது. இந்த வேன் ஒட்டன்சத்திரம் தாராபுரம் சாலையில் மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் 2 பேர் சம்பவ இடத்திலே பலியானார்கள். இந்த விபத்தை ஏற்படுத்திய வேன் கள்ளிமந்தயம் போலீஸ் நிலையத்தில் கடந்த 10 வருடங்களாக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் மாலை திடீரென்று தீப்பிடித்து வேன் கொழுந்து விட்டு எரிந்தது. அப்போது அருகே இருந்த பொதுமக்கள் அலறி அடித்து ஓடினார்கள். இது குறித்து தகவல் கிடைத்து ஒட்டன்சத்திரம் தீயணைப்பு நிலைய வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இருந்தாலும் வேனில் இருந்த இருக்கைகள் அத்தனையும் தீயில் எரிந்து நாசமாகின. இது குறித்து கள்ளிமந்தயம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போது ஊராட்சி பணியாளர்கள் குப்பைகளுக்கு தீ வைத்த போது அந்த தீ காற்றுக்கு பரவி வேனில் தீ பிடித்திருக்கலாம் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இது குறித்து கள்ளிமந்தயம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.